யாழ்ப்பாணத்தில் நபரொருவர் ஆசிரியர் ஒருவரை தாக்கும் காணொளி சமூக வலைத்தளத்தில் பலராலும் பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த காணொளியில் தோன்றும் நபர் கையில் மண்வெட்டியுடன் வீடு ஒன்றில் புகுந்து அங்குள்ள ஆணொருவரை தாக்கியுள்ளார். அச்சுவேலி பகுதியில் வசிக்கும் தனியார் வர்த்தக நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் நபரொருவரே இவ்வாறு தாக்கியுள்ளார். இதில் தாக்குதலுக்கு உள்ளானவர் ஒரு ஆசிரியர் என்று கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த ஆசிரியர் தாக்கிய நபரின் தாயை பேசியதாலேயே அவர் இவ்வாறு தாக்கியுள்ளதாக அயலில் உள்ளோர் தெரிவித்துள்ளனர். மண்வெட்டி ஒரு ஆபத்தான பொருளாக இருப்பதுடன் கடந்த காலங்களில் பல கொலை சம்பவங்கள் மண்வெட்டியாலும் நடந்துள்ள நிலையில் குறித்த மண்வெட்டியால் ஒருவரை தாக்குவது சட்டத்தின் முன் கொலை முயற்சிக்கான ஆபத்தான ஒரு நடவடிக்கையாகவே பார்க்கப்படுவதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் அந்த வீடியோவில் கூறியுள்ளனர். அனுராதபுரம் உடமலுவ காவல்துறையின் பிரதி பொறுப்பதிகாரியாக பணியாற்றி வந்த தலைமை காவல்துறை பரிசோதகர் நேற்று பாம்பு கடித்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நயினாதீவு பகுதியில் வசித்து வந்த 59 வயதான அங்குல்கம கமுவகே சரத் தர்மசிறி என்ற போலீஸ் உத்தியோகத்தராக கூறப்படுகின்றது. அனுராதபுரம் தலைமையக காவல்துறை வழங்கியுள்ள தகவல் படி தர்மசிறி ஒரு காலத்தில் அனுராதபுரம் தலைமையக காவல்துறையிலும் பணியாற்றியுள்ளதோடு குற்றப்புலனாய்வு பிரிவின் OIC-ஆகவும் கடமையாற்றியுள்ளார். கடந்த 19ஆம் தேதி மாலை வேளையில் வேலை முடித்து வீடு திரும்பிய தர்மசிறி தனது பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை கண்காணிக்க வீட்டின் பின்னால் உள்ள தோட்டத்திற்கு சென்றிருந்த போது வாழைப்புதருக்கு அருகில் இருந்த பாம்பு ஒன்று அவரை கடித்ததாக கூறப்படுகின்றது. பாம்பு கடித்தவுடனேயே தர்மசிறி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அதனைத் தொடர்ந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு 4 நாட்கள் நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. தெற்கு gaza பகுதியில் israel நடத்திய வான்வழி தாக்குதலில் தங்கள் அரசியல் பிரிவு தலைவர் கொல்லப்பட்டுள்ளதாக hamas தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்டவர்கள் சலா அல் பத்ரவீல் மற்றும் அவரது மனைவி என்று hamas தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை தெற்கு gaza பகுதியான ஹான் யூனில் நடைபெற்றுள்ளது. கூடாரம் ஒன்றில் தனது மனைவியுடன் சேர்ந்து தொழுகையில் அவர் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது israel இந்த தாக்குதலை நடத்தியதாக hamas அமைப்பு தெரிவித்துள்ளது. தற்போது israel நடத்தி வரும் தாக்குதல்களில் hamas அமைப்பின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே gaza பகுதியில் வான், கடல் மற்றும் தரைவழி தாக்குதல்களை தீவிரப்படுத்துவோம் என்று israel எச்சரித்திருந்தது. gaza வில் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்கும் வரை israel தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.